அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய Geo politics Greenland Greenland almost America கிட்ட சரண்டர். அது மாதிரி தான் தெரியுது அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட் அக்ரிமெண்ட்லாம் பார்த்தோம் அப்படின்னா. ஸோ அதை கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துட்டு பங்களாதேஷுக்கு அழைப்பு. யார்? ட்ரம்ப் அவர்கள் பதவி ஏற்கிறதுக்கு பங்களாதேஷனுடைய எதிர்க்கட்சிக்கு அழைப்பு, பட் இந்தியாவுக்கு அழைப்பு இல்லையா? அங்கே ஒரு கேள்விக்குரிய போட்டுட்டு ஆனால் வடகொரியா வீரர்கள் உக்ரைன் கைப்பற்றிட்டாங்க. இனி என்ன நடக்க போதோ தெரியல. இரண்டு பேர் பிடிச்சிட்டோம், உயிரோடு பிடிச்சிட்டோம், மருத்துவமனையில் இருக்காங்கன்னு இருக்காங்க. ஸோ அங்கே என்ன சம்பவம்னு பார்த்துட்டு இன்றைக்கி நிறைய விஷயங்கள் பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளார. பட் ஷார்ட்டாக முடிக்கலாம்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். ட்ரம்ப் அவர்கள் என்னெல்லாம் ஆசைப்பட்டார்? ஜனவரி இருபதுக்கு அப்புறம் மேக் அமெரிக்கா கிரேட் எகைன்ற அடிப்படையில் டென்மார்க்கினுடைய கிங்டம் கிரீன்லாந்து அது இனி அமெரிக்காவுடன் இணைக்கப்படும், தேவைப்பட்டால் நாங்கள் இராணுவத்தையும் அனுப்ப தயாராக இருக்கோம்னு சொன்னோடனே ஐரோப்பாவுக்குள்ளாக ஒரு பெரிய ஒரு புகைச்சலை கிளப்பியிருக்கிறது. அப்புறம் பெரிய எல்லா நாடுகளும் கொஞ்சம் ஓடி வந்து சப்போர்ட் பண்ணாங்க. இப்போ பொருளாதார தடை போடுவாங்களான்ற மாதிரியான பல கேள்விகளையும் வினாவோடு அப்படியே ஒரு கொஷின் மார்க்கை போட்டு அந்த இடத்துல வைத்திருந்தோம். போதாத குறைக்கு டென்மார்க் என்ன பண்ணிட்டாங்க, இதுக்கப்புறம் நாங்கள் எல்லை பகுதியில் புதுசாக, அதாவது கிரீன்லாந்து பகுதியில் எங்களுடைய ஷிப்பெல்லாம் பேட்ரோலிங் அனுப்ப போகிறோம், எங்கள் டாக் ஸ்லட் பேட்ரோல்னு சொல்லிட்டு அவங்களும் அடிக்கடி பார்க்க போகிறாங்க, ரொம்ப உற்று நோக்க போகிறோம், கிரீன்லாந்தை பயங்கரமாக பார்த்துக்க போகிறோம் அப்படின்ற மாதிரிலாம் வசனம் விட்டுட்டு இருந்தாங்க. இன்று என்ன பண்ணிட்டாங்க, உயர்மட்ட குழு ஒன்று கூட்டினாங்க. உக்ர இது டென்மார்க்கு உயர்மட்ட குழுவெல்லாம் கூட்டி ஃபைனலாக ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. அந்த முடிவு என்னென்னா, ட்ரம்ப் அவர்களை தனிப்பட்ட முறையில் பார்க்கணுன்னு ஒரு ரெக்வஸ்ட் வச்சாங்க. முடியாது, எங்கள் ஆள் அனுப்புகிறேன் பேசுங்க அப்படின்ற மாதிரி தான் அவர் ரிப்ளெக்ட் கொடுத்துருந்தார் போல். அதனால் அவங்க எவ்வளவோ ட்ரை பண்ணாங்க, பார்க்க முடியலன்றாங்க. ஃபைனலாக அவங்க கொடுத்த ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னா, செய்தியாளர்கள் சந்திக்கும் போது சரி, இப்போவும் நாங்கள் ட்ரம்ப்புக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோன்ற மாதிரியான ஒரு வார்த்தையும் சொன்னாங்க. என்னென்னா, நீங்கள் கிரீன்லாந்தை உங்களுடைய இராணுவத்துக்காகவும் உங்களுடைய ஆராய்ச்சிக்காகவும் முழுசாக பயன்படுத்துங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா நம்ம நேட்டோ நாடுகள் அக்ரிமெண்ட்டில் நீங்கள் முழுசாக பயன்படுத்தலாம். லைக் இந்த எக்ஸாம்பிள் எப்படி எடுத்துக்கலாம்னா, இப்போ போலந்துடைய ஒரு சில பகுதிகளை இவங்க அமெரிக்கா யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க பேஸாக. உக்க ஜெர்மனியில் இருக்கக்கூடிய முக்கியமான பகுதிகளை அமெரிக்கா தனது பேஸாக யூஸ் பண்ணுறாங்க. ரொமானியாவில் முக்கியமான பகுதிகள், பெரிய அளவு கடலோரமாக இருக்கக்கூடிய பகுதிகளை அமெரிக்காவுக்கு ஒதுக்கியிருக்காங்க, நேட்டோ நாடுகளுக்கு ஒதுக்கியிருக்காங்க. அதனால் நாங்கள் ஒட்டுமொத்த கிரீன்லாந்தை கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம், உங்களுக்கு எங்கே தேவையோ எங்கே கை காட்டுறீங்களோ எல்லா இடத்த கூட பயன்படுத்துங்க. ஆனால் நாங்கள் எழுதி கொடுக்க தயாராக இல்லை, இதுக்கப்புறம் உங்களது மாதிரி தான் வச்சுக்கோங்க, லீஸுக்கு மாதிரி தான் பயன்படுத்துங்க, ஆனால் நான் உங்களுக்கு கொடுக்க தயாராக இல்லைன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இது ஆல்மோஸ்ட்டு நம்ம அடிபணிந்த மாதிரி தான். அடிபணிந்த மாதிரி தான் அப்படின்னா இப்போ அவங்களுக்கு மிலிட்ரி பேஸ் அந்த இடத்துல போயிட்டு அந்த கோல்டு இடத்துல வைக்கணும் அப்படின்றதெல்லாம் அவங்களுக்கு ஒரு இன்டென்ஷன் இல்லை. ஸோ இது இது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஒரு அறுபது எழுபது பர்சன்ட் ஆல்மோ இது அமெரிக்கா பக்கம் திரும்பிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா இராணுவத்தை அனுப்புகிறாங்க தேவைப்பட்டா அப்படின்னும் போதே அது வேறு விதமாக மாறிடும். சரி, நம்ம இப்போ இப்போ தும்முனா தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும் இல்லையா? ஒரு தும்பு தும்பிடலாமா? பிப்ரவரி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த டென்மார்க் என்ன பண்ணுறாங்க, உக்ரைனில் ஒரு சர்ப்ரைஸ் விசிட். ஜெலன்ஸ்கி வந்து தூங்கி எந்திரிச்சு பல்லு கூட விளக்கல, மேடம் போய் நின்றுட்டாங்க. மேடம் போயிட்டு ரெஹர்ட்டி அவர்கள் அங்கே போயிட்டு நின்று பெரிய அளவுக்கு பார்த்து அடடே வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு டென்மார்க் என்ன பண்ணிட்டாங்க, தனது ஒட்டுமொத்த இராணுவத்தையும் எங்ககிட்ட இருக்கக்கூடிய முழு பலத்தையும் செக்யூரிட்டி கேரண்டி, அதாவது உக்ரைனில் இருக்கக்கூடிய எல்லை பகுதியில் அந்த பார்டர்னுடைய சொவீரானிட்டியை காப்பாற்றுவதற்காக, இறையாண்மை பாதுகாப்பதற்காக உங்களுக்கு முழு உதவி செய்ய போகிறோம், எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க, நாங்கள் உங்களை பார்த்துக்கிறேன், அண்ணி வைக்கிற வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனையே இல்லை, பாதுகாத்துக்கிறன்ற மாதிரி பயங்கரமான டைலாக் விட்டாங்க. அதுக்கு தான் உங்களுக்கு. சரி, இப்போ என்ன கேள்வினா பாருங்கோ, உங்கள் சொந்த நாட்டையே மூணு நாள் அட்லீஸ்ட் டைலாக் விட்டு அவங்க அனௌன்ஸ் பண்ண மூணு நாள் கூட இல்லை, கிடுக்குன்னு ஓடி வலிக்கு போயிட்டீங்க. ஆல்மோஸ்ட் அது கொடுத்த கணக்கு தான். இவங்க தான் யாரை போய் காப்பாற்ற போகிறாங்க, உக்ரைனை போய் காப்பாற்ற போகிறாங்க. இதுதான் பாஸ் அந்த செக்யூரிட்டி அக்ரிமெண்ட், செக்யூரிட்டி கேரண்டி, அந்த அக்ரிமெண்ட் இந்த அக்ரிமெண்ட்னு சும்மா வாரத்துக்கு ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டு வாரத்துக்கு ஒரு மளிகை சாமானை போட்டு இந்த லிஸ்டெல்லாம் கொடுக்குறாங்களே, அது இதுதான். ஒருத்தரால் சொந்த நாட்டையே பாதுகாக்க முடியாமல் மூணு நாள் அங்கே ஓடி போயிட்டு நீங்கள் நிற்கும் போது நீங்கள் போயிட்டாங்க. சரி, ஒரு தும்பல் சரியாக போச்சா? சரி, ரைட்டு, அடுத்த தும்பல் ஒன்று கிளியராக இருக்குது, ஆல்மோஸ்ட் நம்ம புரிஞ்சிக்கலாம் இல்லையா? அப்போ இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறேன். என்ன இவங்க கிரீன்லாந்தை சுற்றி சுற்றி ஷிப் அனுப்புகிறேன்னு சொல்கிறது, இல்லை டாக் பெட்ரோல் மாதிரிலாம் பெரிய அளவுக்கு அனுப்புகிறேன்னு என்னத்தை சொல்லியிருப்பாங்க, எதுக்காக கடந்த இரண்டு நாட்களாக வீரம் வசனம் பேசியிருப்பாங்க அப்படின்னு தெரியல. இரண்டாவது சம்பவத்தையும் சொல்லிடலாம். இரண்டாவது சம்பவம் இந்தியாவுக்கு சம்மந்தப்பட்டது. என்ன அப்படின்னா, அங்கே ட்ரம்ப்போட காங்கிரஸ், யூஎஸ் காங்கிரஸ்லேருந்து ஒரு அழைப்பு, அதாவது பங்களாதேஷில் இருக்கக்கூடிய பிஎன்பின்னு சொல்லுவாங்க, பங்களாதேஷ் நேஷனல் பார்ட்டியோட general chairman Tarique Rahman, security general Mirza Fak Fakhrul Islam Alamgir and வந்து ஸ்டாண்டிங் கமிட்டியோட மெம்பர் அமீர் கர்சு அவர்கள், இவங்க எல்லாத்துக்கும் ஒரு அழைப்பு, ப்ரேயர் பிரேக்ஃபாஸ்ட், ஃப்ரைடே ப்ரேயர் பிரேக்ஃபாஸ்ட்னு சொல்லிட்டு பிப்ரவரி அஞ்சிலிருந்து ஆறாம் தேதி நீங்கள் வாங்க, கலந்துக்கோங்க.
அப்படின்ற மாதிரி ஒரு அழைப்பு. ஆல்மோஸ்ட் அந்த ஈவெண்ட்டில் ஒரு மூவாயிரம் பேர்த்துக்கு பக்கம் அழைப்புகள் விடுத்திருக்காங்க. அந்த மூவாயிரம் பேர்த்துல பங்களாதேஷனுடைய எதிர்கட்சியோட தலைவர், என்ன பங்களாதேஷ் நேஷனல் பார்ட்டி அப்படின்னா எப்படி நம்ம எதிர்கட்சிகள் சொல்லலாம் அப்படின்னா, ஷேக் ஹசீனா அவர்கள் ஷேக் ஹசீனா அவர்கள் எலெக்ஷனில் ஜெயிக்கும் போது தன்னை பிரதமராக பிரகடனப்படுத்தும் போது இந்த பங்களாதேஷ் நேஷனல் பார்ட்டி என்ன பண்ணாங்கன்னா தனது கடுமையான கண்டனத்தை தெரிவித்தாங்க. முறையான தேர்தல் நடத்தலை, நாங்கள் இந்த தேர்தலை நிராகரித்தோம், இது இல்லாமல் இந்தியா அங்கே ஷேக் ஹசீனா அவர்களை ஆதரிப்பது என்பது சரியான ஜனநாயகம் இல்லை, அதனால இந்தியாவிற்கும் எங்களுக்கான கடும் கண்டனம். இந்த வார்த்தையை உங்ககிட்ட ஸ்கெட்ச் இருந்ததுன்னா ப்ளீஸ் இது கொஞ்சம் அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, ரொம்ப முக்கியம். ஏன்னா பிஎன்பி அந்த அளவுக்கு சொல்லலாம் நம்ம. சரி, இதே இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை ஒரு வாரத்துக்கு முன்னாடி என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த பிஎன்பிக்கும் யுனாஸ் அரசாங்கம் இருக்குல்ல, யுனாஸ் அரசாங்கத்துக்கும் வார்த்தை வார்த்தை மோதல்கள் முற்றல் மோதல்கள் கொஞ்சம் அதிகமாயிடுச்சு. ஏன் அப்படின்னா, நீங்கள் தொடர்ந்து இந்தியாவுக்கு எதிராக எல்லை பிரச்சனைகளை எடுப்பது, மற்ற பிரச்சனைகளை எடுப்பது எல்லாமே வந்து பங்களாதேஷனுடைய நலனுக்கு சரியல்ல. ஸோ பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடுகளை பேணி காப்பதுதான் சால சிறந்தது. உள்நாட்டில் அது எதிர்ப்புகள் இருக்கலாம், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் இதை நீங்கள் கொஞ்சம் சரியில்லைன்னு வார்த்தை மோதல்கள் கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. அதையும் உங்ககிட்ட ஸ்கெட்ச் இருந்து அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ அடுத்த ஒரு கூட்டம் வந்து கூட்டம் போது என்னன்னா, அந்த கூட்டத்தில் இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான டெலிகேஷன் ஒருத்தர் வந்து கலந்துக்கிட்டாங்க. அவங்க இந்த எதிர்கட்சிக்கு பங்களாதேஷனுடைய நேஷனல் பார்ட்டிக்கு ஒரு ஆதரவு கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, யுனாஸ் அரசாங்கத்தை எதிர்க்கும் போது நம்ம பெரிய அளவுக்கு ஒரு ஆதரவு கொடுத்துட வேண்டியதான் ஆ அப்படின்னு சொன்னாங்க. அதை கூட இங்கே நிறைய ஊடகங்கள்லாம் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, யுனாஸ் அரசாங்கம் ஓட ஓட விரட்டப்படுகிறது, பங்களாதேஷ் இந்தியாவின் கையில் வரப்போகிறது அப்படின்ற டைலாக்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு சின்ன டைலாக் தான், ஆனால் அதற்காக நம்ம ரொம்ப பெருசாக சொல்ல முடியாது. இதுக்கப்புறம் தான் நீங்கள் ரொம்ப அண்டர்லைன் பண்ணக்கூடிய ஒரு விஷயமே இருக்கிறது. சரி, இவங்க முழுமையாக அதுக்காக நம்ம இந்தியா வந்து சாதகம் பாதகமாக எடுத்துப்பாங்களா அப்படின்னாங்கன்னா அப்படிலாம் கிடையாது. ஏன்னா இதே பிஎன்பி பார்ட்டி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அப்போ ஷேக் ஹசீனா அவர்கள் வீழ்ச்சி வரும்போது இந்தியாவுக்கு எதிரான போராட்டங்கள், இந்தியாவுக்கு எதிராக என்னென்ன பண்ண முடியுமோ அந்த குரூப்ஸ் பண்ண அதே வேலையை பங்களாதேஷனுடைய நேஷனல் பார்ட்டி அதே வேலை தான் பண்ணாங்க. பெருசாக நீங்கள் யுனாஸ் அரசாங்கத்துக்கும் இந்த பிஎன்பிக்கான வித்தியாசங்கள் நம்ம கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா அது ஒன்றுமே பெரு வித்தியாசம்லாம் ஒன்றுமே, ரெண்டு சேம் தான், பவுடர் அடித்த முகம்தான், இந்த பக்கமும் அந்த பக்கமும் வித்தியாசம்லாம் கிடையாது. என்னன்னா சைடில் நம்ம பிட்டு ஓட்டிக்கலாம், இந்த பக்கம் ஆஹா முடிந்தது யுனாஸ் அரசாங்கம்ன்ற மாதிரிலாம் பிட்டு ஓட்டிக்கலாம். ஆனால் ரியல் ஃபேக்ட் என்ன அப்படின்னா, இந்த பிஎன்பிக்கு யார் அழைப்பு கொடுத்துருக்கிறது? அங்கே பைடன் நிர்வாகம், பைடன் பாருங்க, ட்ரம்ப் நிர்வாகம் வந்து அழைப்பு கொடுத்துருக்காங்க. இந்தியாவுக்கு இன்ன வரை இன்று வரை அழைப்பு கொடுத்துருக்காங்களா அப்படின்னா இந்தியாவுக்கு அழைப்புகள் இல்லை. எப்படி கொடுப்பாங்க இந்தியாவுக்கு அழைப்பு? காரணம் என்னவென்றால் இந்தியா டாலருக்கு எதிரான பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இருக்கும். அதுக்கு நான் உங்களுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் கூட சொல்கிறேன். நான் டாலருக்கு எதிரான பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இப்போ பங்களாதேஷ் கூட இருக்கே, ஆனால் அவங்களுக்கு கூப்பிட்டுருக்காங்களேன்னு. இப்போ பங்களாதேஷ் பொறுத்த வரைக்கும் யுனாஸ் அரசாங்கத்தினுடைய பாதை இருக்குல்ல, அதை வந்து பாகிஸ்தானை ஒட்டி கொஞ்சம் பாகிஸ்தானை சார்ந்து துருக்கியை சார்ந்து ஒரு சில செயல்பாடு இருக்கிறதுனால கூப்பிட்டு அப்படி பேசி வைக்கிறாங்க. கொஞ்சம் தன்னுடைய நிலைப்பாட்டுக்கு கொண்டு வரணும்னு ட்ரை பண்றாங்க அமெரிக்கா. இதை நம்ம மிக முக்கியமாக நோட் பண்றது என்னன்னா, இந்தியாவுக்காக பிஎன்பியை கூப்பிட்டு பண்றாங்க அப்படின்னா அது இங்க இருக்கிற ஊடகங்கள் ப்ரைட் பண்ணிக்கலாம், பெருமையா பேசிக்கலாம். ஆனா ரியல் ஃபேக்ட் அது கிடையவே கிடையாது. அவங்க நினைச்சு பாருங்க பாஸ், இந்தியாவுக்காக அப்படியே ட்ரம்ப் ஓடி வந்து எதிர்கட்சிகளை கூப்பிட்டு பண்றாரு, இது இந்தியா வெளியுறவு கொள்கை செய்த சாதனை அப்படின்னு நம்ம போட்டோம் அப்படின்னா அது சாதனையில வேதனை தான். அது வந்து நூறு பர்சன்ட் இந்தியாவுக்காக ட்ரம்ப் அவர்கள் பண்ணுவாரான்னா பண்ண மாட்டார். இன்னும் உங்களுக்கு நான் இரண்டு மூணு எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்க. ஏன்னா இந்தியா டீ டாலரைசேஷன் நோக்கி போகுது. ஏற்கனவே இந்தியா டீ டாலரைசேஷன் நோக்கி போனால் நாங்கள் வரி போடுவோம்னு சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து ட்ரேட் டெபிசிட்ல நீங்க இருக்கீங்க. இந்தியா எங்கள் பொருள்கள் மீது வரி விதிக்கும் போது நாங்கள் உங்கள் பொருள்கள் மீது நாங்கள் வரி விதிப்போம் என்று கட்டாயப்படுத்தியிருக்கிறார், கடுமையான வார்த்தைகளை செய்திருக்கிறார். அப்படி இருக்கும்போது அழைப்புகள் விடுத்தா கூட ஒரு கண்ணு இப்படி விரிச்சு வச்சு பார்த்துட்டு தான் இருப்பார். யாரு? ட்ரம்ப் அவர்கள் பார்த்துட்டு தான் இருப்பார். இதுல பிரேசிலினுடைய பிரசிடென்ட் யாருங்க? லூலா டா சில்வா அவர்கள். அவருக்கு அழைப்பு இருந்ததானா? இல்லை. ஆனா பிரேசிலினுடைய எதிர்கட்சி தலைவராக இருக்கிறாரு போல்சனாரோ, அவருக்கு அழைப்பு கொடுத்துருக்காங்க. அப்ப நம்ம அந்த இடத்துல கிளியரா புரிஞ்சுக்கலாம் அவங்க என்ன இன்டென்ஷன்ல இருக்காங்கன்றதை. போல்சனாரோனுடைய பாஸ்போர்ட்டு முடக்கி வச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னா இப்ப போ லூலா டா சில்வானுடைய அதிபராக இருந்தார் இல்லையா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு காப் அட்டம் ட்ரை பண்ணுவதற்காக அந்த வழக்குல வெளிநாடு தப்பித்து விடக்கூடாது என்பதற்காக அந்த ஒரு பாஸ்போர்ட் முடக்கி வச்சிருக்காங்க. அந்த பாஸ்போர்ட் ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் வெளிநாடு போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ கோர்ட்ல கேட்டிருக்காங்க, இங்க பாருங்க, நம்ம நாட்டுடைய நல்லுறவுக்காக பைடன் அவர்கள் நம்மளை ட்ரம்ப் அவர்களை அழைத்திருக்கிறார், அதனால் நான் செல்ல வேண்டும், எனக்கு சற்று பர்மிஷன் கொடுங்க ஐயா அப்படின்னு கேட்டிருக்கிறார். அப்படின்னா நம்ம இந்த அந்த பாதையை நம்ம புரிஞ்சுக்கலாம். வேணா நம்ம சொல்லிக்கலாம், கலாய்க்கிறதுக்கும் மீதி எல்லாமே கொடுக்கவே மாட்டாங்க. எங்க சும்மா ப்ராக்டிக்கலாக பேசலாம், அமெரிக்காவும் ஐரோப்பாவும் எப்படி ஏற்பட்ட ரிலேஷன்ஷிப்பு நினச்சி பாருங்களேன். ரொம்ப க்ளோஸ் ரிலேஷன்ஷிப்புங்க. எந்த காலத்துலேயும் அவங்க அவ்வளோ சீக்கிரம் அடிச்சுப்பாங்க பிடிச்சிப்பாங்க. ஆனால் அங்காளி பங்காளிங்க அவங்கெல்லாம். அவ்வளோ சீக்கிரம் அவங்க இந்த ஐரோப்பானுடைய கூட்டணியும் அமெரிக்கா கூட்டணி உடஞ்சுது அப்படின்னா அவ்வளோதான், அவங்க டாலருடைய இது முடிஞ்சுச்சு. இந்த பக்கம் வலுவடைஞ்சிரும். ரஷ்யா, சீனா, இந்தியா இதெல்லாம் சாதாரணமாக வலுவடைஞ்சிடும். குறிப்பாக சீனா பலே பலேயாக வளர்ந்துடும். அதனால் பேசிக்கிட்டாலும் அடித்தாலும் பிடிச்சாலும் அவங்க க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஷிப் தான். ஆனால் அவங்களுக்கே அழைப்பு கொடுத்தாரான்னா கொடுக்கல. யார் இவங்க? உரசல்லா வேண்டலையானவர்கள் கண்ணீர் வடிச்சிட்டு இருக்காங்க. பார்க்குறவங்கட்டெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க, எனக்கு அழைப்பு வரல, எனக்கு இன்விடேஷன் வரல அப்படின்னு இப்படி கண்ணு தண்ணி உடைச்சிருக்காங்க. இன்னும் ஒரு கதை என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த சூரிய வம்சம் படம் பார்த்தீங்களா, நான் நேற்று கூட தனது இறுதி பதிவில் சொல்லியிருந்தேன். நான் சூரிய வம்சம் படத்தில் சரத்குமார் அவர்கள் பேசும்போது அவங்களுடைய அம்மா போயிட்டு அப்படியே ஒரு இவங்க யார் சரத்குமார் மாதிரி ராதிகா அவங்க அப்படியே அப்படியே போரிய போத்திட்டு பார்ப்பாங்க. இந்த வெற்றிக்கான காரணம் யாரு? தாய் தந்தையை மதிக்கணுன்ற மாதிரி அமெரிக்கா வந்து பெருமையாக சொல்லலாம், இந்த வெற்றிக்கு எல்லாத்துக்கும் காரணம் யாரு, நம்மளோட வளர்ச்சி காரணம் ஐரோப்பான்னு சொல்லும் போது ஒரு சின்ன வார்த்தை சொல்ல மாட்டாரு. அப்படி கண்ணு கலங்கி அப்படி ஓரமாக நின்று எட்டி பார்த்து சந்தோஷப்பட்டுக்கலாமா, அப்படியாவது போலாமான்ற நினை நினைப்புல யாரு? உரசல்லா வாண்டலையானவர்கள் நான் போயே தீர்வன்றாங்க. வச்சுட்டு போத்தியாவது போர்வையை பத்தியான எட்டி பார்ப்பன்ற மாதிரி இருக்கிறாங்க. அவங்களுக்கே நினைச்சுக்கணும் நம்ம, அவங்களுக்கே அந்த நிலைமை. ஜெர்மனுடைய ஓல் ஷால்ஷுக்கு அழைப்பு இல்லை, பிரான்ஸ் அதிபர் மேக்ரனுக்கு அழைப்பு இல்லை, ஒரே ஒருத்தர் ஐரோப்பாவோட ஒற்றை தலைவர் ஜார்ஜியா மெலோனிக்கு மட்டும்தான் அழைப்பு. ஏன்னா நம்ம ஃபாரேட் கொள்கை உடையவர்கள். ஆனால் அதே ஃபாரேட் கொள்கை இப்போ ட்ரம்ப்போட ஃபாரேட் கொள்கை வந்து இங்கே ஆளுகின்ற இந்தியாவுடைய ஆளுகின்ற அரசாங்கத்தோட கம்பேர் பண்ணுவாங்க, இல்லைன்னா சொல்ல முடியாது. அப்படி இருந்துமே கூட இந்த அழைப்புகள் இல்லை. ஆனால் இந்தியா வந்து என்ன சந்தோஷப்பட்டுக்கலாம் அப்படின்னா, இப்போ யுனஸ் அரசாங்கத்துக்கு எதிராக பிஎன்பி கொஞ்சம் செயல்படுறதுனால, பங்களாதேஷ் நேஷனல் பார்ட்டி செயல்படுறதுனால இது நமக்கு சாதகமாக அமைந்து விடுமா அப்படின்னு நம்ம எழுதிக்கலாம். கண்டிப்பாக சாதகமாக அமைந்து விடும். கண்டிப்பாக யுனஸ் அரசாங்கம் துரத்தப்படும். அது வந்து அங்கே அமெரிக்காவுக்கும் பிடிக்கல. ஆனால் அவங்க அமெரிக்காவின் கைப்பாவையாக இருக்க வேண்டும் என்று தான் நினைப்பார்கள். இந்தியாவின் பப்பட்டாக, இந்தியாவின் கைப்பாவையாக இருக்க இனி நினைக்க மாட்டார்கள். அதாவது ஷேக் ஹசீனா போன்று பிஎன்பி தனது கட்டுப்பாட்டுக்குள் இந்தியாவில் கொண்டு வர ட்ரை பண்ணா கூட அவங்க தனது கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துருவாங்க. ஏன்னா பங்களாதேஷ் தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தால் தான் இந்தியா பேச்சை நம்ம அடக்க முடியும், சீனாவை கொஞ்சம் ரோல் அவுட் பண்ண முடியுன்ற அடிப்படையில் அங்கே செயல்படுறாங்க. இதுதாங்க உண்மை. மற்றபடியெல்லாம் நம்ம ஒரு மாதிரி டாப்பிக்கை போட்டோம் அப்படின்னா அடிப்பணிந்ததுன்ற நம்ம போட்டால் வியூஸ் வரும். வியூஸுக்காக நம்ம சொல்ல முடியாதுல்ல, ரியல் ஃபேக்ட் தான். இன்னொரு விஷயம் கூட, இது வந்து புகழ்ச்சிக்காக சொல்லப்படுறதெல்லாம் இல்லை, ஒரு ரியல் விஷயத்தை பேசிட்டு போயிடலாமே. கலிஃபோர்னியாவுடைய காட்டுத்தீ பாருங்க, அடக்க முடியாம இன்று கூட அந்த இடத்துல புயல் வந்து சுழண்டு சுழண்டு அடிச்சிட்டு இருக்கு இல்லையா? அங்கே கூட என்னாச்சு அப்படின்னா, திடீர்னு கலிஃபோர்னியாவுடைய மேயர் வந்து அவசர அவசரமா அங்கே யூஎஸ்னுடைய ஆர்மி மீதி எல்லாத்தையும் பெட்ரோல் மாதிரி அனுப்புறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, நிறைய திருடு போயிட்டு இருக்காங்க. திருடு போடுறது இல்லாமல் அமெரிக்கானுடைய இராணுவத்துக்கு முக்கியமான எட்டு மிஷின் கன்று, ஏழு ஃப்ரீ ஸ்டாண்டிங் மிஷின் கன்னுடைய கன் ட்ரைபாடு, அப்புறம் வந்து மெடிக்கல் எக்யூப்மெண்ட்டு, நாற்பது பேரை பைனாகுலர், அப்புறம் பேனட், இன்னும் நிறைய விஷயங்கள் எல்லாமே என்ன பண்ணிட்டாங்க, திருடிட்டு போயிட்டாங்க. எங்க கலிஃபோர்னியாவில் இருக்கக்கூடிய அவங்களுடைய மிலிட்ரி சம்மந்தப்பட்ட இடத்தையே திருடிட்டு போயிட்டாங்கன்னா அப்போ அங்கே வீட்டில் இருக்கிற பொருள்லாம் எந்த மாத்திரம் இல்லையா? அப்போ நீங்கள் ஊடகங்கள், இப்போ எல்லா ஊடகங்களுக்கும் சிக்கிற ஒரு நாடு என்ன அப்படின்னா சீனா தான். சீனா தான் எப்பயுமே சிக்கிற நாடு. அப்படியே அடித்து துவம்சம் பண்ணுவாங்க. ஒரு சின்ன பெஸ்ட்டு எக்ஸாம்பிள் சொல்கிறேனே, இந்த ஹெச்எம்பிவி வைரஸ் சீனாவில் பரவுதுன்னும் போது எந்த அளவுக்கு பேசினாங்க. அதே அந்தந்த நாட்டுக்குள்ளே பரவ ஆரம்பித்த உடனே அந்த விஷயம் அமைதியாச்சா? அமைதியாச்சா? இது இப்போ பேசுகிறாங்களா? எங்கேயாவது நீங்கள் பார்த்தீங்களா? இல்லை இல்லை. இன்னொரு வீடியோ பதிவு கூட பார்த்துக்கோங்க. இது வந்து ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கிட்டத்தட்ட ஷாங்கிங் அப்படின்ற ஒரு காடும் அங்கே இருக்கக்கூடிய நிறைய மக்கள் கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு மில்லியன் ரெசிடென்ட்ஸுங்க வீடுகள் எல்லாமே பற்றி எரியிற ஒரு சூழ்நிலை. காடை கடந்து இதே மாதிரி தான் கலிஃபோர்னியா மாதிரி தான். ஆனால் அங்கே சீனா மக்கள் என்ன பண்ணாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒரே சமயத்தில் அங்கே சோல்ஜர்ஸ், மக்கள், ஃபயர் ஃபைட்டர்ஸ், அப்புறம் நிறைய பேர் ஒருங்கிணைந்து லட்சக்கணக்கான மக்கள் ஒரே சமயத்தில் முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது லட்சம் மக்கள் திரண்டாங்களாம். திரண்டு இரண்டே இரண்டு நாளுக்குள்ளார அதை ஈஸியாக தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு கொண்டு வந்தாங்களாம். வேர்ல்டு ஹிஸ்ட்ரியிலே ஒன் ஆஃப் the பெ பெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, பெஸ்ட் யுனைட்டின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இணைந்து அங்கே ஃபைட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு அங்கே அமெரிக்க மக்கள் அளவுக்கு அங்கே அமெரிக்க மக்கள்கிட்ட இருக்கான்னா இல்லை, திருடரில் தான் குறியாக இருக்காங்க. ஸோ நெகட்டிவிட்டி அப்படின்னும் போது எவ்வளோ சாதாரணமாக பரவுது. ஆனால் அங்கே இல்லைன்ற ஒரு வேதனை. ஏன்னா அங்கே நிறைய இந்த பற்றி எரியும் போது நிறைய கமெண்டில் கூட பார்த்தேன், அந்த கலிஃபோர்னியா பகுதிக்கும் எங்கள் வீடும் பார்த்தோன்னா ஆல்மோஸ்ட் ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் பக்கம் தான் இருக்குன்ற பதிவு கூட நான் நிறைய பார்த்துருந்தேன் நான். அதன் அடிப்படையில் கூட சொல்கிறேன் நான், அங்கே கொஞ்சம் கஷ்டம் பாஸ், ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதையும் நம்ம நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். வாங்க நம்ம வடகொரியா கிட்ட போயிடலாமே. வடகொரியாவுடைய வீரர்கள் ஒரு வழியாக உக்ரைன் கைப்பற்றிட்டாங்க. அதுக்கான வீடியோ பதிவு கூட வெளியிட்டிருந்தாங்க. வடகொரியா வீரர்கள் பதுங்கியிருந்து தாக்கும்போது பதுங்கியிருந்து பிடித்தது உக்ரைன். ஏற்கனவே ஒரு வீரரை பிடிச்சாங்க, ஆனால் இறந்த நிலையில பிடிச்சிட்டாங்க. இப்போ உயிரோட பிடித்திருக்காங்க. இனிதான் சம்பவமே. ஏன்னா அவங்களுக்கு ப்ரூஃப் கிடைச்சிருக்கு, ஆதாரம் கிடைத்திருக்கிறது. மாட்டினார் வடகொரியாவுடைய கிம் ஜாங்கின் மொழி சரிந்தது இனி வடகொரியான்ற மாதிரிலாம் அவங்க சொல்லுவாங்க. ஆனால் அந்த அளவுக்கு இருக்குமா அப்படின்னா அப்பெல்லாம் இருக்காது. இதுக்கப்புறம் இவங்க கிட்ட பெரிய அளவுக்கு விசாரணை பண்ணுவாங்க. பாவம் மாட்டின வீரர் இப்படி வாயெல்லாம் ஒரு பக்கம் அப்படியே இப்படி இந்த எலும்பு தாடை இந்த பக்கம் இதாயிடுச்சு, மீதெல்லாம் இன்னொரு பக்கம் ஒரு மாதிரி ஆகிட்டு பிடிச்சி வச்சிருக்கிறாங்க. ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்க இப்போ உயிரோட வந்து இவங்க எல்லாம் என்னெல்லாம் சொல்லி அதுக்கப்புறம் ஒரு ப்ரூஃப் தேடுதான்னு பார்க்குறாரு. பார்க்கலாம், ஜனவரி இருபதுக்குள்ளே தான் உங்களை விஷயமே. அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்றது தெரியல. யார் எந்தெந்த முடிவுகள். இப்போ எல்லாருமே என்ன தெரியுமா, ஜனவரி இருபதுக்கு மேலே இந்த மனுஷன் என்ன வாயை திறப்பாரு, என்ன சொல்லுவார், இல்லை உக்ரைனுக்கு ஆதரவாக நிற்பாரா எதிராக நிற்பாரா? அதனால தான் இன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்க, போலந்தில் இதுவரை இல்லாத அளவுக்கான ஆயுத குவியல்களையும் இராணுவ குவியல்களையும் போலந்தினுடைய பகுதியில் நேட்டோனுடைய வீரர் குவித்து கொண்டிருக்கிறார்கள். நான் நேற்றைய பதிவுகள் கூட உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். நான் போலந்து பெரிய அளவுக்கு இராணுவத்தை குவிக்கிறாங்க, போலந்தில் இருக்கக்கூடிய அமெரிக்க நிலைகளையே ஒட்டுமொத்தமாக நேட்டோ நிலைகளாக மாற்றி இராணுவத்தை குவித்து எந்த நேரத்திலும் தாக்குதலை நடத்துங்கள், இருபதாம் தேதிக்குள்ளார முடிந்த அளவுக்கு நேட்டோ ரஷ்யா மீது தாக்குதலை தொடுங்கள், அப்படி இல்லையா அட்லீஸ்ட் அந்த காலின்கிரேட் பகுதி இருக்கு இல்லையா, அந்த பகுதியாவது பிடிச்சிடுங்க, ஏதாவது ஒன்று பண்ணுங்க, பேச்சுவார்த்தை வந்துடக்கூடாது, முடிங்க அப்படின்ற மாதிரிலாம் பெரிய ஒரு ப்ரெஷர் கொடுத்துருக்காங்க. எல்லா ப்ரெஷரும் கரெக்டு தான், அழுத்தங்கள் கொடுக்குறீங்க. போலந்தை பற்றி ஒரு சின்ன எக்ஸாம்பிள், அதையும் பாஸ், அதாவது இங்கே இங்கே இப்போ இப்போ தும்பனாதான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும், ஒரு தும்பு தும்பிடலாம். என்ன அப்படின்னா, போலந்தினுடைய ஜெனரல் என்ன பண்ணிட்டாரு, ஒரு மிகப்பெரிய ஒரு அதிகாரியை ஒருத்தர் வந்து இப்போ இன்னைக்கு வந்து கிளம்புன்ட்டாங்க. ஏன்னா ஆயிரக்கணக்கான அந்த கன்னி வெடிகள் இருக்கு இல்லையா, அது உக்ரைனுக்கு அனுப்புறது. அங்கே ஐகேஇன்னு சொல்லிட்டு வேர் ஹவுஸ் இருக்குது, அங்கே பார்த்தா ஆயிரம் மிஸ் ஆகுது. ஆயிரம் மிஸ் வந்து கூப்பிட்டு கேட்குறாரு, ஹலோ எங்கப்பா ஆயிரம் காணோம் அப்படின்னா, எங்கே போச்சு என்னன்னு அவருக்கும் தெரியல. சரி இப்போ யாராவது திருடிட்டு போயிட்டாங்களா அப்படின்னா அதுவும் தெரியல. இப்போ என்ன ஒரே பதற்றம்னா, எங்கேயாவது திருடிட்டு போயிட்டு அங்கங்கே நம்ம நாட்டுக்கு ஓரமாக வச்சுட்டாங்களா, ஏதாவது ஒரு பதற்றமாக இருக்குது நேற்று இருந்து. அதான் பாஸ், அதான் நான் சொல்கிறேன், பார்த்து முதல்ல அங்கே பாருங்க, உங்கள் கண்ணி வெடியில நீங்களே க எங்கேயாவது மாட்டிடாதீங்க. டென்மார்க் கதையே பண்ணிடாதீங்க. டென்மார்க் ஓடி வந்து செக்யூரிட்டி அக்ரிமெண்ட் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கடைசியில் மூணு நாள் அங்கே போயிட்டு சரண்டர் ஆனாங்களே, அந்த நிலைமை உங்களுக்கு வந்துட போது பாருங்க பாஸ், உங்க எல்லை பகுதியில் பாருங்க, ஆயிரம் கன்னி வெடிகளை காணவில்லை. இருந்தாலும் உங்களுக்கு ஒரு அற்புதமான செய்தியை அளிக்கிறேன். உக்ரைனுடைய பத்திரிகைகள் வந்து பெருமையாக பேசியிருக்கிறார்கள். உக்ரைன் பத்திரிகைக்கு வந்து யூகேவுடைய முன்னாள் பிரைம் மினிஸ்டர் போரிஸ் ஜான்சன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, Putin you are fucking idiot அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. நோ மோர் எம்பையர், இனி வந்து ரஷ்யான்ற எம்பையரே இருக்காதுன்ற மாதிரி சொல்லியிருக்கிறார். தூக்கத்திலிருந்து எழுந்து பேசினாரா கனவுல பேசினாரான்னு தெரியல. இன்னைக்கு கியூ பத்திரிகைகள் கொண்டாடி திட்டு கொண்டு இருக்கிறது. ஸோ ஃபைனலாக அந்த வீடியோட நிறைவு பகுதியில் லெபனானுடைய கேர்டேக்கர்னுடைய பிரைம் மினிஸ்டர் நிஜா மிகாட்டி அவர்கள் எஸ்டிஎஸ்னுடைய தலைவரை போய் பார்த்திருக்கிறார். இனி லெபனானும் சிரியாவும் ரொம்ப ஒற்றுமையாக பண்ணியிருக்காங்க. எல்லை பகுதியில் நம்மளுக்குள்ள பிரச்சனை வேணாம், நீங்கள் எங்கே வாங்க, நீங்கள் நாங்கள் உங்க போகலாம், ஆனால் நம்மளுக்குள்ள எந்த கவலையும் வேணாம், சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இனி சிரியாவும் லெபனானும் அந்யோன்யமாக இருக்க போறோன்ற ஒரு அறிவிப்பு. எமினி ஹவுதிகள் பெரிய அளவுக்கான தன்னோட கடும் கண்டனத்தையும் இனி எங்களோட ஒரிஜினல் வீரத்தை பார்க்க போறீங்க, முடிக்க போற உங்க கதைன்ற மாதிரி எமினி ஹவுதிகள் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் இஸ்ரேல் தொடர்ந்து லெபனானுடைய பகுதிக்குள்ளாரையும் லெபனானுடைய எல்லை இப்போ சதன் லெபனான் பகுதியிலையும் காசாவுக்குள்ளாரையும் பாலஸ்தீனத்துக்கான தாக்குதலை குறைத்திருக்கிறதால் நேற்றும் அதிகமான தாக்குதல் நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. இன்று கூட காசாவில் இருபத்தஞ்சுல இருந்து முப்பது பேர் இறந்து போனதா தகவல் வந்து கொண்டிருக்கிறது. பாலஸ்தீனத்துக்குள்ளாரையும் தாக்குதல் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. கொஞ்சம் கொஞ்சமாக யுனிஃபிலினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளார சதன் லெபனான் பகுதி வந்திருக்கிறது. அங்க இருக்கக்கூடிய இராணுவம் வெளியேற போவதாக அறிவிக்கப்பட்டிருந்தா கூட இஸ்ரேலினுடைய டாமினன்ட் இன்னுமே அந்த பகுதியில் இருந்து கொண்டு தான் இருக்கிறது. இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.